அதிர்ச்சி தகவல் நண்பர்களே, ஒரே ராத்திரியில நடந்தத நீங்க நம்பவே முடியாது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு வீசியிருக்கு. இத பத்தி எல்லா தகவல்களையும் நான் இங்க உடைச்சு சொல்றேன். நான் என் நியூஸ் ஃபீட்ஸை இந்த காலையில ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெடிகுண்டு அறிவிப்பு. ட்ரம்ப் இப்பதான் ஒரு பிரம்மாண்டமான தகவலை வெளியிட்டிருக்கார். அமெரிக்க B-2 குண்டுவீச்சு விமானங்கள் ஈரானின் உச்சகட்ட பாதுகாப்பு மிக்க அணுசக்தி தளங்கள் மூன்றின் மீது அவர் மிகவும் வெற்றிகரமான தாக்குதல் என்று வர்ணிக்கும் ஒரு அதிரடி நடவடிக்கையை நடத்தி முடித்திருக்கிறதாம். இது வெறும் சாதாரண விமானங்கள் கிடையாது, சரியா? $2.1 பில்லியன் மதிப்புள்ள B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் மிசூரியிலிருந்து தொடர்ந்து 37 மணி நேரம் பறந்து பலமுறை வானிலேயே எரிபொருள் நிரப்பப்பட்டுதான் அங்கே போயிருக்கு. அவை ஃபோர்டோ தளத்தை தாக்கியிருக்கு. ட்ரம்ப் லிட்ரலி அது அழிந்து விட்டதுன்னு சொல்லிட்டார். அதோட நடன்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் தளங்களையும் பங்கர் பஸ்டர் குண்டுகள் மற்றும் டொமாஹாக் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கியிருக்கு. உண்மையிலேயே இது முற்றிலும் பைத்தியக்காரத்தனம். ஏன்னா ட்ரம்ப் வெறும் 2 நாட்களுக்கு முன்னாடிதான் ஈரானை பத்தி முடிவு எடுக்க தனக்கு 2 வாரங்கள் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் பூம், அதுக்கு பதிலா இதை செஞ்சிட்டார். அதாவது அந்த பிரம்மாண்டமான 30,000 பவுண்டு பங்கர் பஸ்டர் குண்டுகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரே விமானங்கள் இவைதான். அவற்றை இப்பதான் நிஜமாவே பயன்படுத்தியிருக்காங்க. ஈரான் ஏற்கனவே கடுமையான பதிலடி கொடுப்பதா சபதம் எடுத்திருக்கு. அதனால இது லிட்ரலி ஒரு பிரம்மாண்டமான தொடக்கமா இருக்கலாம். கண்டிப்பா என்ன ஃபாலோ பண்ணுங்க, ஏன்னா இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் கவர் பண்ணுவேன். இது இப்போ வரலாறாக மாறிக்கொண்டிருக்கிறது மக்களே.